வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நான் பிரண்டை துவையல் தான் செய்ய போகிறேன். அதை எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன் உங்களுக்கு.
ம்.
வாங்க வீடியோக்குள்ளே. இந்த பிரண்டை இந்த மாதிரி பிரண்டை துவையல்னா பிரண்டை போட்டு ஆட்டக்கூடாது.
ம்.
இந்த மாதிரி ஒன்றாம் கொழுந்து ரெண்டாம் கொழுந்து இதே அதிகம் தான்.
ம்.
நாங்கள் இந்த ரெண்டு கொழுந்து தான் போட்டு ஆட்டுவோம். நாங்கள்லாம் கிராமத்துலேயே இருந்தவங்க, இதுலேயே வளர்ந்தவங்க. அதனால பிரண்டைனா பிரண்டை போட்டு ஆட்டா வயிறு நாக்கு எல்லாம் பிச்சுக்கும்.
ம்.
இப்படித்தான் இப்படி கொழுந்தாத்தான் கிள்ளி சட்னி ஆட்டணும்.
ம். இது எங்க இது எங்க கிடைக்கும்?
அருமையாக இருக்கும். இது காட்டுகளில் கிடைக்கும். வேலிகள்லாம் காட்டுகளில் தான் கிடைக்கும். மழை கால சீசனுக்கு தான் கிடைக்கும்.
ஆ.
சும்மா எல்லா நாளும் கிடைக்காது. வருஷமெல்லாம் கிடைக்காது.
சரி.
வருஷமெல்லாம் பிரண்டை வேணா பிடிங்க இந்த இது பண்ணலாம். அது எனத்துக்கு ஆகுது? பிரண்டை ஒன்றுக்கும் ஆகாது. இது கொழுந்து தான் போடணும்.
கொழுந்தா போடணும்.
நாங்கெல்லாம் பிரண்டை கையில் கூட தொட மாட்டோம், கொழுந்தா பொறிக்குவோம்.
இப்ப இத வச்சு என்னென்ன செய்யலாம்?
இதை வச்சு ஒரு பிரண்டை சட்னி அரைக்கலாம்.
ம்.
அப்புறம் அந்த காலத்துலலாம் பிரண்டை சட்னி தான், ஆனால் ஒழிய பொடியெல்லாம் செஞ்சதில்லை.
ம்.
இப்போல்லாம் பொடி செய்கிறாங்க. பொடியும் செஞ்சு அது நல்ல யோசனை தான்.
ம்.
பொடி பண்ணி போட்டுக்கலாம்.
அப்புறம் முழங்கால் வலிக்கு எண்ணெயும்.
ஏன்னா கொஞ்சம் கால் வலி, வயிற்று உபாதைகள் என்ன இருந்தாலும் அடிச்சு கொண்டாந்துரு. கால் வலி, கை வலி, முட்டு வலி எல்லாத்துக்கும் ஒரு நாள் சாப்பிட்டா போதாது. ஒரு கொஞ்ச நாள் 10 நாள் 15 நாள் சாப்பிட்டுக்கிட்டே வரணும். அப்போத்தான் நல்லாகும்.
ம்.
அதுக்கு தான் இந்த பிரண்டை பொடி செஞ்சு வச்சிட்டோம்னா அதுவும் தினம் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லெண்ணெயோ நெய்யோ ஊற்றி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
ம்.
வயிறு நல்லா பசிக்கும்.
இன்னைக்கு நீங்க இத செஞ்சு காமிக்க போறீங்களா?
ஆமாம்.
சரி, ஓகே. எப்படி செய்யறதுன்னு ஒன்னொன்னா காமிக்கலாமா?
இது பிரண்டை இதாக இருந்தால் நார் நம்ம எடுக்க வேண்டியதில்லை.
ம்.
குழந்தை இது கொழுந்து பிரண்டையாக இருந்தால் பிரண்டை அது நாங்கள் தொடவே மாட்டோம்.
ம். ம். ம்.
நார் எடுக்காமல் நல்லா கிள்ளி தளவு இதெல்லாம் கிள்ளி சுத்தம் பண்ணி அப்புறம் நாங்கள் வணக்கி செலவெல்லாம் போட்டு வணக்கி அரைக்கிறோம்.
ம்.
அவ்வளோதான்.
ம்.
குழந்தையில நாரே எடுக்க வேண்டியதில்லை. கொழுந்து இப்படித்தான் இருக்கணும்.
ம்.
ஐயா பிரண்டை போட்டு ஆட்டினா பூரா நார் நாராக இருக்குது, நல்லாவே இருக்காது. நாக்கெல்லாம் மச்சுக்கு பிச்சுக்கு. அப்புறம் கைக்கு எண்ணெய் தடவணுமாமா, உரம் போடணுமாமா, இப்படியெல்லாம் வீடியோ போடுறாங்க. எனக்கு சிரிப்பாக வருது. கிராமத்தில் இருந்த எனக்கு தானே இதெல்லாம் தெரியும். இது என்னமோ இப்படித்தான்.
இந்த மாதிரி நார் எடுத்து சின்ன சின்னதாக எல்லாம் எடுத்துட்டு போட்டுக்கணுமா?
ஆமாம் ஆ ஆமாம்.
சரி, எல்லாம் எடுத்து போடுங்க, அப்புறம் பார்க்கலாம்.
இங்கே பாருங்க, இந்த மாதிரி தான் நார் எடுத்து சுத்தம் பண்ணி கொழுந்தாக இருந்தாலுமே சுத்தம் பண்ணி அப்புறம் தான் நம்ம போட வேண்டிய பொருள்லாம் போட்டு சட்னி வணக்கி சட்னியாக இருக்கணும்.
ம். ம். சரி, என்னென்ன வேணும்னு சொல்லி பார்க்கலாமா?
பார்க்கலாம். இங்கே பாருங்க சாமி, இப்பெல்லாம் சுத்தம் பண்ணி பிரண்டை கொண்டாந்தாச்சு. கொண்டாந்து பிரண்டைக்கு இந்த பாரு மல்லி 2 ஸ்பூனு, கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வரமிளகா, புளி, இந்த ஒரு இனுக்கு கருவேப்பிலை தழை, அப்புறம் பூண்டு சின்ன கட்டையாக ஒரு கட்டை, ஒரு புடி
ம்.
வெங்காயம்.
வெங்காயம் கொஞ்சம் நறுக்குன்னு சின்ன வெங்காயம் தான் போடணும், பெரிய வெங்காயம் போடக்கூடாது.
இதெல்லாம் இதுக்கு தேவை.
சூப்பராக இதெல்லாம் வணக்கி நல்லா சோறு வணக்கி எண்ணெய் விட்டு சோறு வணக்கி அப்புறம் அரை கிலோ மட்டும் இதெல்லாம் மொதல் அரைச்சிக்கலாம். பிரண்டை எல்லாம் அரைச்சிட்டு இதை அரைச்சி போட்டு அரைச்சிக்கலாம். அப்புறம் அரை கிலோ உப்பு கரெக்டாக போட்டு அரைச்சிக்கணும். இவ்வளவு தான் வேலை. சூப்பராக இருக்கும்.
சரி, இப்போ நம்ம எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாமா?
ஆ
இது மாதிரி மல்லி, ஜீரக மிளகு இதெல்லாம் தனியாக வதக்கணும், வறுத்துக்கணும்.
ம் ம்
இதே மாதிரி வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் தனியாக இஞ்சி இல்லை, சாரி, இஞ்சி இல்லை, வெங்காயம் பூண்டு இதையும் நல்லா எண்ணெயில் வதக்கணும்.
இஞ்சியெல்லாம் போடக்கூடாது, வெங்காயம் பூண்டு சோறு வணக்கணும்.
வெங்காயத்தை இந்த மாதிரி வந்து பூண்டு வெங்காயம் ரெண்டும் இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வதக்கணும். இதையும் வறுத்தெடுத்தாச்சு. அடுத்தது எண்ணெய் ஊற்றிட்டு பிரண்டையை வதக்க போகிறாங்க. நல்லா நிறம் மாறுமா
ம்
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு கலர் மாறணுமாமா.
இந்த அளவுக்கு வணக்கினா போதும்.
நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம
பொடி செய்கிறதுக்கு தான் இன்னும் கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு.
சட்னிக்கு இந்த அளவுக்கு கலர் மாறினா போதுமாமா. இதை எடுத்து கொட்டிக்கலாம்.
பொடிக்கு தான் மொறு மொறுன்னு நல்லா வணக்கணும்.
சரி, இதை எடுத்து கொட்டிக்கலாம். இது எல்லாத்தையுமே வதக்கியாச்சு, இதையும் வதக்கியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இது எல்லாத்தையுமே வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சிட்டு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு இதை போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் பிரண்டை கொழுந்து எல்லாத்தையும் போட்டு அரைச்சிட்டு நாங்கள் காமிக்கிறோம்.
ஆ ஆ அரைச்சாச்சுந்தா அரைச்சாச்சு, சூப்பராக அரைச்சாச்சு.
சட்னிலாம் அரைச்சாச்சா ஃப்ரெண்ட்ஸ்? இப்படி தான் இருக்கும் பிரண்டை துவையல். இந்த மாதிரி அரைச்சிட்டு நம்ம இப்போ சாப்பாட்டில் சேர்த்து சாப்பிட்டு பார்க்க சொல்லலாமாவா?
ஆமாம்,
சுட சுட சாப்பாடு போட்டு இந்த மாதிரி பிரண்டை சட்னி, ஒரு ஸ்பூன் சட்னி இருந்தாவே ஒரு தட்டு சோறும் காலியாயிருங்க.
ஒரு ஒரு தட்டு சோறு காலி ஆகிரும்.
அந்த அளவுக்கு நல்லா, ஆமாம், நல்லாயிருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புளியெல்லாம் சேர்த்துறதுனால நீங்கள் 4 நாள் 5 நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு கூட கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
அருமையாக இருக்குது.
இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க. வீடியோ பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
இன்னும் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.